Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி இன்று மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த நிகழ்ச்சியில vijay அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்றினார். ஒரு எழுச்சியுடன் உரையாற்றினார் அப்படின்னு எடுத்துக்கிறதா? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தான் மக்கள் சக்தி, மற்ற இரண்டும் ஒன்றும் இல்லாதது அப்படின்றதுதான் சொல்றாரு. அவருடைய பாணியிலேயே சொல்றதுன்னா இந்த ஸ்பீச் ஒரு மாசா இருந்துச்சா, பிளாஸ்டா இருந்துச்சா, எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூன்றாவது ஆண்டு விழா, இது தொடக்க விழா. சரி, கட்சியினுடைய மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவை அதுவும் தேர்தல் நெருங்குகிற வேளையில எப்படி நடத்தணும்? குறைந்த பட்சம் ஒரு வட மாவட்டங்கள் எல்லாம் அதிருகிற வகையில் ஒரு பெரிய மண்டபம் இல்லை ஒரு பெரிய இடத்தை எடுத்து, உண்மையில இப்ப இது வரைக்கும் நீங்க என்ன எத்தனை கூட்டம் போட்டீங்க? நீங்க ஒரு கட்சி நடத்துறது எத்தனை பெரிய கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு நல்லாவே தெரியும் கூட்டம் கூட்டுறது எப்படி, கூட்டம் நடத்துறது எப்படின்னு எல்லாம் தெரியும் அவருக்கு. சரி, மூன்றாவது ஆண்டு விழாவை கட்சி ஆபீஸ்ல ஒரு 300 பேரை வச்சு நடத்தலாமா? வெறும் 300 பேர் 350 பேர் வந்திருப்பாங்க, அவ்வளவுதான் இருக்கும் அந்த கட்சி ஆபீஸோடைய உட்கார சக்தி. நீங்க ஒரு 300 பேரை அழைத்து வந்து கூட்டம் நடத்தி விட்டு நான் தான் அடுத்த தீர்மானிக்கிற சக்தி, கோட்டைக்கு போக போறோம், திமுக கிடையாது அதிமுக கிடையாது அப்படின்னு பேசுறீங்கன்னா எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல அவரு இல்ல vijay அதற்கு சொல்லிட்டாரு பதில். இதுல என்னன்னா, vijay வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும், எப்படி கூட்டத்தை மக்களை சந்திக்கணும், இதெல்லாம் வந்து பழைய தகர டப்பாக்களை உருட்டி கொண்டு இருக்காதீங்க அப்படின்ட்டாரு. அதை விட இன்னொன்னு தெளிவா என்னன்னா, vijay வெளியே வான்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் பதில் என்னன்னா, எலெக்ஷன் நாள் அன்று ஒவ்வொரு பேரும் எலெக்ஷன் ஓட்டர் ஐடியோட ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் vijay புறப்பட்டு வருவார் அப்படின்றாரு. அப்போ ஒரு தீர்க்கமாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு தருகிறார்கள் என்பதை கருத்து கணிப்பின் மூலம் அறிந்து வைத்திருக்கிறாரா vijay? ஏன்னா அவரே சில கருத்து கணிப்புகள் ஏற்கத்தக்கது, உண்மையா இருக்குது, சிலது வந்து கருத்து கணிப்பு சரியான தகவல் இல்லை அப்படின்ற விமர்சனத்தையும் முன்வைக்கிறார். ஒருவேளை இவர்கள் எடுத்த கருத்து கணிப்பா இல்ல நடுநிலைமையோடு யாராவது எடுத்து கொடுத்த கருத்து கணிப்பில் இப்படி பெருவாரியான ஆதரவு, வீட்டுக்கு ஒருவர் ஓட்டு அப்படின்னு விஜய்க்கு இருக்கிறது தெரிந்துதான் இதெல்லாம் இந்த அரசியல்லாம் தேவையில்லை அப்படின்ற காரணத்தினால தவிர்க்கிறாரா?
முதல்ல வீட்டை விட்டு வெளியே வான்னு யார் கூப்பிடுறா?
எல்லா கட்சிக்காரரும் கூப்பிடுறாங்க, பத்திரிகையாளர் கூப்பிடுறாங்க. முதல்ல நிருபர்களை சந்திங்க. நீங்க மக்கள் பிரச்சனை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் போது பேசுங்கன்னு சொல்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க பனையூர்லயே உட்காந்துக்கிட்டு பனையூர்லயே எல்லாத்தையும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு அப்படி இந்த கட்சி நடத்தாதீங்கன்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. கரூர் சம்பவம் நடக்கிறது, 72 மணி நேரம் வெளியே வர முடியல. பாதிக்கப்பட்டவங்களை இங்க கூப்பிட்டு பார்க்க வைக்கிறீங்க, நீங்க போய் அந்த ஊர்ல போய் பார்க்க முடியல. பாதிக்கப்பட்ட மக்களை இன்றளவும் அந்த கரூர் சம்பவத்தில் 41 பேருக்கு நீங்க பணம் கொடுத்தீங்க. காயமடைந்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு பணம் கொடுத்தீங்க? எத்தனை பேர்கிட்ட போன்லயாவது பேசியிருப்பீங்க? நீங்க ஒரு அரசியல் இலக்கியத்தை நடத்த வேண்டும் என்றால் நான் இப்படிதான் நடத்துவேன், வெளியே வரமாட்டேன், கட்சி ஆபீஸ் பனையூர், வீடு நீலாங்கரை, அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலே நான் வந்து கட்சி ஆபீஸ் வச்சுக்கிட்டு இங்கே கட்சி நடத்துவேன்னா அது எப்படி சரின்னு ஏன் கேட்கக்கூடாதா? நீ வெளியே வந்தா தாங்க மாட்டீங்கன்ற, யார் தாங்க மாட்டாங்க? முதல்ல நீங்க வெளியே வாங்க, வெளியே வந்து 4 பேர் சந்திங்க. கருத்து கணிப்பு உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்றீங்களே, எந்த கருத்து கணிப்பு உங்களுக்கு சாதகமா இருந்துன்னு ஒரு வெட்ட வெளிச்சமாக உங்களால் ஏன் சொல்ல முடியல? இப்படி ஒரு கருத்து கணிப்பு இந்த டிவி நடத்தியது பாருங்க, அல்லது இந்த ஏஜென்சியை நாங்கள் வைத்தோம் இப்படி எடுத்து கொடுத்தார்கள் அப்படின்னு ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட வேண்டியதுதானே? எதுக்கு வந்து கருத்து கணிப்பு உங்களுக்கு சாதகமா இருக்குன்றீங்க? எந்த கருத்து கணிப்பு யாருக்கு சாதகமா அமைந்திருக்கிறது? எந்த காலத்திலும் எனக்கு தெரிந்த 20 ஆண்டுகளில் பல கருத்து கணிப்புகள் பொய்யாக போயிருக்கின்றன. சில கருத்து கணிப்புகள் மட்டுமே கொஞ்சம் ஓரளவு நெருங்கி வந்திருக்கும். இதுதான் உண்மை. அவரே சொல்லிக்கிறாரு. இப்ப நான் சொல்றேன், ஏகப்பட்ட கருத்து கணிப்பு டீட்டெயில்ஸ் வச்சிருக்கேன். 2024 மக்களவை தேர்தலில் எல்லா கட்சியும் என்ன சொன்னாங்க? முதல்ல பாஜக என்ன சொன்னாங்க? 370ல இருந்து 400 இடங்கள். எல்லா டிவி சேனலும் 350, 360, 370. எவ்வளவு ஜெயிச்சாங்க பாஜக? 242. ஏன் வந்து பாஜக வந்து 300 கூட தொட முடியல? மெஜாரிட்டி கூட 272 கூட வரல. இது ஒரு தேர்தல் கணிப்பா? சரி, 2021 எக்ஸிட் போலு எல்லா போலும் சேர்த்தே சொல்றேன், எல்லா டிவியும், Republic TV, ABP, Times Now, C Voter, India Today, Axis My India எல்லாம் எடுத்தது எதுவுமே திமுக இத்தனை இடங்களை பிடிக்கும் சொன்னதே கிடையாது. அதாவது ஒரு சில சேனல்கள் மட்டுமே நெருங்கி வந்தது. 158ல 168 திமுக கூட்டணி வெற்றி பெற்றது 159, அதிமுக 75 கூட்டணியோட. ஆனால் இதை சொன்னவர்கள் யாரும் அறுதியிட்டு உறுதியாக சொல்லவே இல்லை. இந்தியா டுடேலாம் 195 போகும்னாங்க. யாரு? dmk ப்ரெடிக்ஷன்ல எவ்வளவு எடுத்த 159 தான், 160 தான் டச் பண்ணுது. அப்போ இன்னும் சொல்ல போனா இந்தியா டுடே பி மார்க்னு ஒரு கம்பெனி 135 தான் ஜெயிக்கும் dmk அலைன்ஸ். dmk 135 158. ஆனால் admk 101 இடங்களை பிடிக்கும்னு போட்டாங்க. 76 101 இடங்கள் எங்க பிடிச்சது? கிடையாது. சரி, அதுக்கு முந்தின 2019 லோக்சபால மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 23 பிடிக்கும், 30 பிடிக்கும், 34 பிடிக்கும் தான் எல்லா சேனலும் போட்டாங்க. Thanthi, India Today, Times Now எல்லாருமே. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை தவிர 38 இடங்களை திமுக congress கூட்டணி வெற்றி பெற்றது. யாரா சொன்னாங்களா? 38 இடங்கள் வெற்றி பெறும், ஒரே ஒரு இடம் தான் பாமக கிடைச்சது. வேற யாராவது கிடைச்சாங்களா? வேற யாராவது எடுத்தாங்களா? ஒரு சீட் எடுத்தாங்களா? இல்ல. அப்போ எந்த கருத்து கணிப்பு வந்து திறமையான கருத்து கணிப்பு? இப்ப நீங்க 2021 இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்தியா டுடே ஆக்சிஸ் ஏடிஎம்கேக்கு கொடுத்தது 89 101, அவங்க அலைன்ஸோடவே 75 தான். dmk அவங்க கொடுத்தது 124 140 159. இந்தியா டுடே ஆக்சிஸ் இதுதான் ரொம்ப நெருக்கமா வந்தது. நியூஸ் எக்ஸ் டுடே சாணக்கியா admk கொடுத்தது 90, dmk congress உக்கு 140. டைம்ஸ் now C voter அவங்க admk கொடுத்தது. இப்ப சி ஓட்டர் நம்ம கருத்து கணிப்பு திமுக சாதகமா இருக்கிறது அப்படின்னு திமுக பெருமைப்பட்டுக்கிறாங்களே, அந்த சி ஓட்டர் டைம்ஸ் now போட்டது admk 139 2021ல. dmk Congress 74 போட்டாங்க. அந்த சி ஓட்டர் தான் இப்பொழுது திமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க. சோ எந்த கருத்து கணிப்பும் நெருக்கமாக வந்தது கிடையாது. பல உதாரணங்கள் இருக்கு. அகில இந்திய அளவில் தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் எல்லாத்தையும் சேர்த்தே சொல்றேன். இப்படி இருக்கும்போது எந்த கருத்து கணிப்பும் உங்களுக்கு சாதகமாக இருந்தது? இதுவரை எந்த தேர்தலை சந்தித்தீர்கள்? உங்களுக்கு எவ்வளோ 28, 30. அந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்த தமிழக தொலைத்தொடர்பு துறையில வேலை பார்த்த சி.கே. மதிவாணன் அவர் சொல்றாரு 28, 30 கிடைச்சிருச்சுங்கிறார். அதிமுக திமுக இல்லாமல் இந்த 28, 30ங்கிறார். அவர் எந்த கருத்து கணிப்புனா கேரளாலங்கிறார். சரி காட்டுங்க, சாம்பிள்ஸை காட்டுங்க, அதை டெமோ காட்டுங்க. அதனால ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு vijay அல்லது விஜி வருவார்னு சொல்றதெல்லாம் கற்பனையின் உச்சம். நீங்க தேர்தல் சந்திங்க, ஜெயிச்ச பிறகு நம்ம பேசுவோம். நீங்க ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்த பிறகு பேசுவோம். அதுவரை எதுவுமே உறுதியாக சொல்லவே முடியாது.
vijay இது சொல்றதுல இருந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, தேர்தலுக்கு வரை vijay வெளியே வருவார் அப்படின்றத வந்து இல்லைன்ற கிட்டத்தட்ட விஜயோடைய பதிலே அப்படி இருக்குதா? ஏன்னா ஒவ்வொரு வீட்ல இருந்தும் எலெக்ஷன் டேட் அன்னைக்கு வரப்போறாங்கன்னு ஒரு உறுதிப்படுத்திட்டதுக்கு அப்புறம் அப்படி ஒரு சூழல் எழுந்து விட்டதுக்கு பின்னர் எதற்காக இனி vijay பொது வெளிக்கு வரணும், பிரச்சாரம் பண்ணணும், இங்க காவல்துறை அனுமதி கொடுக்கலன்ற போராட்டங்கள் எல்லாம் எதுக்கு நிகழ்த்தணும்? ஒருவேளை vijay இப்படியே கூட்டங்களில் வீடியோ வாயிலாக, டிஜிட்டல் தளங்கள் வாயிலாக பேசியது, அறிக்கை விடுவது, இது ஒன்றே தவெகவுக்கு பெரிய பலத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும், வெற்றி வாய்ப்பு கிட்டிவிடும், ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற அதீத நம்பிக்கைன்னு சொல்வதா, இல்ல உண்மையிலேயே அந்த நம்பிக்கை விஜய்க்கு இருக்கிறது, களம் அப்படித்தானே இருக்கிறதுன்னு vijay சொல்ற மாதிரி இருக்கா?
ஓவர் கான்பிடன்ஸ்ல நான் பேசல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி சில வரலாறுலாம் சொல்றாரு. எம்ஜிஆருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, அரசியல் அரிச்சுவடியே தெரியாது, அவர் வந்து சினிமா பிரமுகர், அவருக்கு தேர்தல் அனுபவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை, இப்படிலாம் சொன்னாங்க. ஜெயிச்ச பிறகு சொன்னாங்க. அதிமுக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அப்படித்தான் அழைத்தார்கள் சொல்றாரு. அது மட்டும் சொல்ல, தன்னை எம்ஜிஆரா வந்து ஒப்பிட்டு கொண்டு பேசுகிற அந்த vijay காமராஜரோடு ஒப்பிட்டுக் கொள்கிறார். காமராஜரையும் திமுக விமர்சித்தது, அவருக்கு இலக்கியம் தெரியுமா அப்படிலாம் விமர்சிச்சாங்க அப்படிங்கிறாரு. காமராஜரை திமுக எதிர்த்தது மறுக்கல, எம்ஜிஆரை திமுக எதிர்த்தது மறுக்கல. 77 ஏற்பட்ட அரசியல் மாற்றம் தனக்கும் நடக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கார். அவர் வீட்டை விட்டு வெளியே வராரா, பிரச்சாரத்துக்கு வரப்போறாரா, டிஜிட்டல் ஊடகத்தின் மூலமாகவே பிரச்சாரத்தை முடிக்க போகிறாரா நமக்கு தெரியாது. சரி, எப்படி வேணா இருந்துட்டு போங்க. நான் என்ன கேட்கிறேன், அரசியலில் நீங்கள் எம்ஜிஆரோடு உங்களை ஒப்பிட்டுக் கொள்வதும் காமராஜரோடு உங்களை ஒப்பிட்டுக் கொள்வதும் முதல் தவறு. அவங்கெல்லாம் எத்தனை ஆண்டு கால அரசியல் அனுபவம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஒரு கட்சி விட்டு வெளியே போனால் கண்டிப்பா விமர்சனம் வரும். எம்ஜிஆர் நடிகர் விமர்சிச்சாங்க, ஆமா நடிகர் தானே அவரு, நீங்களும் நடிகர் தானே, நீங்களும் சினிமாக்காரர் தானே, உங்களுக்கு நடிகர்னு சொன்ன ஏன் உங்களுக்கு கோச்சிக்கிறீங்க? உங்க தொழில் என்ன? உங்க தொழிலை வைத்து உங்களை விமர்சித்தால் உங்களுக்கு ஏன் கோபம் வரணும்? ஆமா நான் நடிகர் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு, என்ன அனுபவம் இருக்கு சொல்லுங்க. இதுவரை நீங்க தமிழ்நாடுடைய பிரச்சனைகளை எத்தனை மேடைகளில் பேசியிருக்கிறீர்கள்? இதுவரை 2 மேடையை பயன்படுத்திக்கிட்டீங்க. ஒன்னு, பன்னூர் பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் எடுப்பதற்காக அரசாங்கம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த நிலத்திற்காக ஒரு முறை அந்த ஊர் மக்கள் கிட்ட போய் போராட்டம் பண்ணீங்க, பேசுனீங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க போக சொன்னீங்க? இன்னும் 3 மாசம் டைம், இதுக்கு முடிவு வரவில்லை என்றால் அந்த மக்களை அழைத்துக் கொண்டு நான் கோட்டை நோக்கி வருவேன் சொன்னீங்க. இதுவரை பன்னூர் பரந்தூர் மக்களை 2வது முறை சந்தித்து பேசினீர்களா? அவர்களை அழைத்து கொண்டு கோட்டை நோக்கி வந்தீர்களா? ஏதாவது நடந்திருக்கா? அடுத்து சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் ஒரு கோவில் தற்காலிக ஊழியர் அஜித் குமார் போலீஸ் கஸ்டடியில் டெத் ஆனார். அவருக்காக ஒரு போராட்டம் நேப்பியர் பாலத்துக்கிட்ட. இந்த இரண்டை தவிர மக்கள் பிரச்சனை எத்தனை பேசுகிறீங்க? திமுக ஆட்சி பத்தி சொல்றீங்க, தீய சக்தி தூக்கி போட்டுருவாங்கன்னு. இந்த துறை வாரியாக திமுக ஆட்சியில் நடந்தது என்ன, திமுக ஆட்சியினுடைய ஊழல்கள் என்ன, எத்தனை பட்டியல் போட்டு எத்தனை ஆதாரத்தோட எத்தனை முறை பேசியிருக்கீங்க? 2017 நினைச்சு பார்த்தேன், திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்து நினைத்து கண்ணீர் விட்டேன், அதற்காக தான் கட்சி தொடங்கி இருக்கின்றாரு. சரி, நீங்க வந்து அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி செய்து பார்த்து மக்கள் கண்ணீர் விட்டார்கள், உங்களுக்கும் கண்ணீர் வந்தது வச்சுங்க. மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆகல, edappadi பழனிசாமி அன்றைய முதல்வர் அதிமுக ஆட்சியில போய் பார்த்தீங்களே, எதுக்கு பார்த்தீங்க? ஊழல் கட்சின்னு தெரிஞ்சிச்சுல, மக்கள் கண்ணீர் விட்டாங்கல்ல. இன்னைக்கு ஜனநாயகன் வரல, அதே மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதுதானே மாஸ்டர் படம் வரலன்னு. ஏன்னா மாஸ்டர் படம் உங்களுடைய தயாரிப்பு, ஜனநாயகன் ஏதோ பாவம் ஆந்திராக்காரர் மாட்டிக்கிட்டாரு, அவருடைய தயாரிப்பு, அதனால கவலைப்படாம இருக்கீங்க. உங்க படம் தயாரிப்பாக இருந்திருந்தால் இந்நேரம் டெல்லியின் காலில் விழுந்திருப்பீங்க, உண்மையா இல்லையா? எப்படி அன்னைக்கு முதலமைச்சர் edappadi பழனிசாமி நீங்க பார்த்தீங்களோ அதே மாதிரி மோடி போய் பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று உத்தரவாதம் உண்டா?
கிடையாது. நீங்க சொல்றீங்களே, பா எம்ஜிஆர், அண்ணா, காமராஜர் இருந்த ஆட்சி கட்டிலில் இவர்களெல்லாம் இருக்கலாமா? சரி, ஊழலை ஒழிக்க வந்த நாயகர் பிதாமகர் vijay, உங்களை மாஸ்டர் பட ஷூட்டிங் போது இன்கம் டேக்ஸ் நெய்வேலியிலிருந்து தூக்கி வந்து விசாரிச்சாங்களே கார்ல உட்காரச்சு, எதுக்கு? அதுக்கு முன்னாடி நடிச்ச புலி படத்திற்கு வாங்கிய 15 கோடி ரூபாய் கணக்கில் காட்டவில்லை. இவர் தான் ஊழலை ஒழிக்க போறார். தனக்கு வந்த வருமானத்தை காட்ட மறுக்கிற ஊழல் ஒழிப்பு போராளி தான் vijay. சரி, கார் வாங்கினீங்களா, ரோல் ராய்ஸ் கார், அதுக்கு டாக்ஸ் கட்டினீங்களா? டாக்ஸ் கட்ட மறுக்கிற vijay தான் ஊழலை ஒழிக்க போகிற போராளி. தனக்கு வந்த வருமானத்தை காட்ட மறுக்கிறார். தான் வாங்கிய காருக்கு வரி விலக்கு வேண்டும், நான் வரி கட்ட மாட்டேன்னு போய் கோர்ட்டுக்கு போறீங்க. நீங்க மக்கள் பிரச்சனைக்கு வருவீங்க, ஊழலை ஒழிக்க போறீங்க. எவ்வளவு கோடி கோடியா சம்பாதிச்சீங்களே, கேரியரின் உச்சம். அந்த கேரியரின் உச்சத்தில் கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கீங்களா? அந்த காருக்கு எத்தனை கோடி? 2000 கோடியா கட்ட சொன்னாங்க, 20 கோடியா? ஏதோ 2 கோடி 1.5 கோடி வந்திருக்கும். அந்த 1.5 கோடி 2 கோடி பணம் கட்டுவதற்கு ஏன் தயக்கம்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க ஊழல் ஒழிக்க போறீங்க, மாறி மாறி ஊழல் செய்த கட்சிகள் அப்படின்னு குற்றம் சாட்டுறீங்களே. நீங்க புலி படத்திற்கு வாங்கிய அந்த பணத்தை ஏன் கணக்கு காட்டலன்னு கேட்டா அது காலம் கடந்து விட்டது, அதை பத்தி கேட்கக்கூடாது, கேஸ் போடுறேன்னு சொன்ன பிதாமகர் தான் நீங்க. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி கணக்கு. மற்றவங்களாம் ஊழல் பண்றாங்க, நீங்க ஊழலே பண்ணல. இதெல்லாம் வந்து அதிமுக திமுக சும்மா இருக்குமா? போட்டு போட்டு காட்ட மாட்டாங்களா? ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்ல டிஜிட்டல் போட்டு காட்டுவாங்கல்ல மக்கள் கிட்ட. ஊழலை ஒழிக்க வந்த போராளியின் முகத்திரையை பாருங்கள். என்ன பதில் சொல்ல போறீங்க?
தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி தான், அதாவது 4 முனை போட்டின்னு எல்லோரும் சொல்லிட்டு இருக்கோம். அவர் seeman ஐ தவிர்த்து விட்டார். அவரை ஒரு போட்டியாகவே vijay கருதிக்கல அப்படின்றது வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து திமுக பாஜக அப்படின்ற ஒரு கோணத்துல கொண்டு போய் நிறுத்துறாரு. அதாவது பாஜக தலைமையில் மற்றும் பலர், அதில் அதிமுகவை அவமரியாதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு vijay பேசுகிறார் என்பதை அங்க இருக்கிறவர்களே சிரிக்கிறார்கள். உண்மை அதுதானப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி இருக்கும்போது திமுக வெர்சஸ் bjp அப்படின்னு ஒரு லைனை கொண்டு போய் எடுத்து நிற்கும் போது அது திமுகவுக்கு ஒரு சாதகமான அம்சமாக இருக்குமா, அல்லது திமுகவுக்கு பாதகத்தை ஏற்படுத்துகிறாரா? இன்னொரு பக்கம் நாங்க தான் டாப் என்ஜின் சொல்லுகிறார். அப்ப அவர் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்கிறார். இப்ப இந்த தேர்தல் களத்தை இவர் கட்டமைப்பதற்கான காரணம் என்ன? திமுக வெர்சஸ் பிஜேபின்னு கொண்டு போறது.
ஆரம்பத்திலிருந்தே அவர் இந்த லைன் எடுக்கிறார். அதாவது எனக்கும் திமுகவும் தான் போட்டி, அதிமுகவை களத்தில இல்லைங்கிறார். அதிமுக ஒரு கட்சியாக கருதல. இப்ப கூட அதிமுக கேலி பண்றார். பாஜக தலைமையில் மற்றும் பலர். அதாவது அவர் மனசாட்சி தொட்டு சொல்லணும். உண்மையிலே edappadi பழனிசாமி இந்த நேரத்தில் வந்து விஜயின் முகத்திரையை கிழிக்க தயாராகணும். அவர் வந்து தன் சொந்தமாக அந்த கட்சியை தொடங்கி தனியாக நிற்க விருப்பமே இல்லை. அதிமுகவுடன் முதலில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிமுக இணைய போவதாக இருந்த அந்த கூட்டணியை பாஜக உடைத்து அதிமுக இழுத்து கொண்டு சென்று விட்டது. இந்த விஷயத்தை எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தினார்கள்? வேலுமணி எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தினார்? அதிமுக தரப்பில் எத்தனை முறை vijay பேசினார் என்பதை தோல் உரித்து காட்ட வேண்டிய பொறுப்பு edappadi பழனிசாமிக்கு இருக்கு. சொல்வாரா? கேலி பண்றார். அதிமுக என்ற கட்சியே இல்லைங்கிறார். பாஜக தலைமையில் மற்றும் பலர் நக்கல் நையாண்டி, ஒரு பெருசா வளர்ந்துட்டாருன்னு நினைக்கிறார். சரி, அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தினீங்க, எப்படியாவது அதிமுக சேர்ந்து விட வேண்டும் என்று பேசினீர்கள். கடைசியில வந்து கூட்டணியில் பங்கு இல்லைன்னு சொன்னோன்னே நாங்க என்ன 20-30 வாங்குற கட்சியான்னு சொல்லி ஆதவர்ஜன் வச்சு பேச வச்சாங்க. அதிமுக தான் அந்த பதில், வேற எதுவுமே இல்லை. ரெண்டாவது, தினமலர் பத்திரிகையில் அதிமுகவுடன் தவெக பேச்சுவார்த்தை நடத்தியது அப்படின்னு ஒரு பெரிய செய்தி. மறுநாளே அடித்து பிடித்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டார். நாங்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கவில்லை, பேசவில்லைன்னு அறிக்கை விட்டார். ஏன் அறிக்கை விட்டீங்க? நீங்க தான் பேசல இல்ல, தினமலர் பொய் செய்தின்னு போட்டு போக வேண்டியது, எதுக்கு வந்து மறுப்பு சொன்னீங்க?
இல்ல, தினமலர் பொய் செய்தின்னு கூட போட தேவையில்லை. நீங்க அதிமுக கட்சியாவே கருதல மற்றும் பலர்ல கொண்டு போய் அடக்கும் போது அதற்கு ஏன் பதில் சொல்லணும்?
ஆமா, ஒண்ணு. ரெண்டாவது, உங்க வீட்டுக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman. நீங்க உட்கார்ந்து பேசிட்டு தம்பி என் கூட வர போறாருன்னு அவர் ரொம்ப கனவுலகில் இருந்தார். நீங்க மூன்றாவதாக இப்பொழுது congress கட்சி வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பது யார்? congress கட்சியிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு டீ, காஃபி, டிஃபன், பிஸ்கெட்லாம் கொடுத்தது யார்? ஏன் வர வச்சு பேசுனீங்க? அப்படின்னு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப். பிரவீன் சக்கரவர்த்தியும் விஜயும் ஒன்னா படிச்சவங்களா? ஏன் பாத்தீங்க வர? உங்க அப்பா வச்சு ஏன் பேச வைக்கிறீங்க? congress கட்சிக்கு பவர் கொடுக்க வேண்டும் என்றால் என் மகன் கட்சிக்கு வர வேண்டும். vijay அப்பா பேசினார்ல, என் அப்பா பேசியது தவறு, அந்த உரிமை எங்க அப்பாவுக்கு தரல, congress கட்சி விரும்பவில்லை, தனியாகவே நின்று வெற்றி பெறுகிற ஆட்சியை பிடிக்கிற கட்சி எங்கள் கட்சி. ஒரு அறிக்கை புஸ்ஸி ஆனந்த் விட வேண்டியதானே? ஏன் விடல? இல்ல, நாஞ்சில் சம்பத் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, congress கட்சிக்கு இங்க வருவதற்கு விருப்பம் இருக்கிறது. நாஞ்சில் சம்பத் அப்படி பேசியது தப்புன்னு இன்னைக்கு மூன்றாவது ஆண்டு விழால ஏன் சொல்லல? சொல்ல வேண்டியது தானே நீங்க. அப்போ ஏதாவது ஒரு கட்சி உங்களை நோக்கி வர வேண்டும், துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆட்சியில் பங்கு தரேன், அமைச்சரவை தரேன், இவ்வளவு சொல்லியும் எந்த கட்சியும் வரல. congress வரல, விடுதலை சிறுத்தை வரல, கம்யூனிஸ்ட் வரல, எந்த கட்சியும் உங்களை சீண்டல. ஆனா பேச்சு என்ன பேச்சு? ஆட்சி பிடித்து விடுகிற அளவுக்கு பேச்சு. அப்படி என்ன உங்க கட்டமைப்பு இருக்கு?
ஒரு 234 தொகுதியில 120 பேராவது வச்சிருப்பீங்களா நீங்க கேண்டிடேட்டு? மீதி கேண்டிடேட் எங்க போக போறீங்கன்னே தெரியல.
vijay இன்றைய பேச்சுல ரொம்ப ஈர்த்தது, வசீகரித்தது, கவர்ந்தது அப்படின்னா அந்த சொன்ன திருக்குறள் அப்படி இருந்ததா? அல்லது ஸ்டாலினை தூக்கத்தில் எழுப்பி கேட்கும் போது விசிலுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று கூறுவார் என்று கற்பனையில் சொல்வது, எந்த இது ரசிக்கத்தக்க விஷயமாக இருந்தது?
அதாவது ஒரு நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், இன்னொரு கட்சியை விமர்சிப்பதற்கு பல எதுகை மோனை ஊமைகள்லாம் நீங்க பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. அதாவது திருக்குறள் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்தில் இருந்தால் எப்படி திருவள்ளுவர் எழுதியிருப்பாருன்னு சொல்றாரு, அது அவருடைய உரிமை. திமுகவை பற்றி விமர்சிப்பதற்கு அவருக்கு நிச்சயமாக உரிமை இருக்கிறது. அவர் சொன்னதெல்லாம் வந்து திமுக தரப்புல இருந்து பதிலடி கிடைக்கும். தேர்தலுக்கு பிறகு அவங்க என்னென்ன குரல் சொல்ல போறாங்கன்றது நம்ம இப்ப சொல்லக்கூடாது. நம்ம போய் ஒன்னு சொன்னா இவர் திமுகவுக்கு வந்து வக்காலத்து வாங்குறாரு, திமுக வந்து ஜவாப்தாரி இவரு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. வேண்டாம், திமுக பதிலடி தரட்டும். அடுத்து என்ன கேட்டீங்க?
ஸ்டாலினை ஒரு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட விசிலுக்கு தான் வாக்கு என்று சொல்வார் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையில சொல்றாரு அவர்.
திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது எனக்கு பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, பல விமர்சனங்கள் இருக்கு, அவருடைய நிர்வாகத்தில் பல முரண்கள் என்னிடம் இருக்கிறது, அது வேற விஷயம், அது தனி டிபேட்டு. ஆனால் அவரை தூக்கத்தில் எழுப்பி கேட்டா விசிலுக்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்லுவாராம். அதாவது உங்களுக்கு நல்ல ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா பஞ்சு டைலாக் பேசலாம், திருக்குறள் மாதிரி ஒரு பஞ்சு டைலாக் வரலாம். எழுப்பி கேட்டா ஸ்டாலினே விசிலுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்ல, இதெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் ஜாலியா இருக்கும், கை தட்டுவாங்க. நீங்க உங்க விசில் சின்னத்தை எத்தனை தொகுதியில் கொண்டு போய் சேர்க்க போறீங்க, திமுக தேர்தலில் எப்படி நெருக்கடி கொடுக்க போகிறத நீங்க அப்ப பாருங்க. அதாவது நம்ம ஸ்டாலினை வந்து 1000 விமர்சித்தாலும் அவருடைய உழைப்பை நம்ம இன்னி வரைக்கும் பார்க்கணும். 73 வயசு, ஒரு நாளாவது வீட்டுல உட்காந்துருக்காரா? ஒரு நாளாவது வீட்டுல உட்காந்துருக்காரா? ஏதோ ஒரு திட்டத்துக்கு தொடங்கி போறாரு, இங்க திட்டம் தொடங்கி வைக்கிறாரு, ஏதோ ஒரு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார், ஏதோ ஒரு மேடையில் பேசி கொண்டிருக்கிறார். உங்க வயசு என்ன? எத்தனை மேடைகளை நீங்க இது வரைக்கும் ஏறி இறங்கி இருக்கிறீங்க? அவருடைய வயதுக்கும் உங்களுடைய வயதுக்கு எத்தனை வித்தியாசம் இருக்கு? அவருடைய உழைப்பை நீங்க வந்து நீங்க கேலி பண்ண முடியாது. மற்ற விஷயங்களை நீங்க கேலி பண்ணலாம். ஸ்டாலின் வந்து சொன்னார், உண்மைதான், கட்சிக்காரங்க வந்து தூங்க விட மாட்டாங்க, காலையில இருந்தா எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து தேடி கொடுக்குறாங்க, கட்சியினுடைய சீனியர்கள் எப்படி இருக்கா, உண்மை. அதெல்லாம் எல்லா கட்சியிலும் நடக்கும். ஏன் உங்க கட்சியில் நடக்கலையா? உங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர் விழுப்புரத்துக்கு கூட்டம் நடத்துவதற்கு ஒரு ஒன்றிய செயலாளர் பைபாஸ் பண்ணிட்டு வேற ரூட்ல போகலையா? கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர் என்ன நேரு பாதையில போனாரு? அந்த இடத்துக்கு போனா தகராறு இருந்தன்னு போல. பனையூர் நடந்த கூட்டத்துல உங்க காரை மறித்த தூத்துக்குடிய மகளிர் அணியை சேர்ந்த அஜிதா ஆக்னஸ் என்ன பண்ணாங்க? தூக்க மருந்து சாப்பிடலையா? உங்க கட்சியில உள்கட்சி பிரச்சனை இல்லையா? பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போடுறேன்னு சொல்லி உங்க கட்சியை பார்த்து குற்றம் சாட்டலையா? எல்லா அரசியல் கட்சிகளிலும் இது இருக்கும். முதல்ல தேர்தலுக்கு தயாராகுங்க, ஊர் ஊரா போங்க, நீங்க ஊர் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுங்க, இந்த ரெண்டு ஆட்சிகள் பற்றி விமர்சனங்கள் வைங்க, அதெல்லாம் உங்களுக்கு எடுபடும். நீங்க ஸ்டாலினை கிண்டல் பண்றது, அந்த கட்சியை திருக்குறள் சொல்லி கேலி பண்றதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கு, என்ன வேணா பேசிட்டு போங்க. ஆனால் நீங்க ஏதோ ஊழலை ஒழிக்க வந்த பிதாமகர், உங்க கட்சிக்கு வந்து ஒரு பெரிய கருத்து கணிப்பு நடத்தி பேலட் பேப்பர்ல ஓட் பாக்ஸ்ல எல்லாம் வந்து எல்லாம் விசில் சின்னத்துல முத்திரை குத்துற மாதிரி திரும்ப திரும்ப பேசி மக்களை ஏமாற்றவே முடியாது. 234 தொகுதியில பாதி வேட்பாளர்களுடைய நிலைமை என்ன? அவங்க வேட்பாளர் பெயர் சொல்ல முடியுமா உங்களுக்கு? அந்தந்த மாவட்டத்துல இந்த தொகுதியில எத்தனை பேர் நிற்பாங்கன்ற பட்டியல் வாங்கி நீங்க பாருங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன, எப்படி ஓட போறாங்கன்னு பாருங்க. நம்ம சொன்னா ஏதோ வந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியில சொன்னாரு, vijay மீது விரோதத்தில் சொன்னார், அப்படி அல்ல. ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச் ஜி டிவியில பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில நடிகர் நாசர் நிறைய விஷயங்கள் சொன்னார். தன் மகனுக்கு vijay உதவியதை நினைவு கூர்ந்தார். என் மகன் இன்று நடப்பதற்கு காரணம் vijay தான் சொன்னார். உண்மையிலே vijay உதவி செய்திருக்கலாம், மறுக்கல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த 4 வருடத்தில் 2021 4.5 வருஷத்துல எத்தனை நடிகர்களுடைய இறப்புக்கு vijay போயிருக்கிறார்? அவரை விட அதிகமாக அஞ்சலி செலுத்த போனவர் mk stalin. எத்தனை நடிகர்களுடைய கடன் பிரச்சனை தீர்த்திருக்கிறார்? அதை விடுங்க, இவர் சொல்றாரு விஜயகாந்த் பத்தி நம்ம சொன்னா மலைச்சு போவோம். 89ல கலைஞருக்கு பொன்விழா எடுத்தார். அப்பொழுது ஒரு மிகப்பெரிய திரைப்பட கூட்டத்தை கூட்டி ஒரு தங்கத்தாலான பேனாவை கொடுத்தார். ஒரு மிகப்பெரிய விழா, ஒரு நடிகர் சங்கம் சார்பில் விஜயகாந்த் அன்றைய முதலமைச்சர் கலைஞருக்கு எடுத்த விழா அது. சரி, அவருக்கு எவ்வளவு நிர்வாகம் இருந்திருக்கணும். அடுத்து நடிகர் சங்கம் கடன் இருந்தது. அந்த கடனை வெளிநாடுகளில் நிகழ்ச்சி நடத்தி கடனை அடைத்தவர் விஜயகாந்த். உண்டா இல்லையா? இன்னொரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். நடிகர் சிவாஜி இறந்து போனார். அந்த ஊர்வலத்தில் மக்கள் கூட்டம் எப்படி இருந்து உங்களுக்கு தெரியும், டிவியில நம்ம பார்த்திருப்போம். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி அந்த சிவாஜியுடைய அஞ்சலி ஊர்வலத்தை திறமையாக நடத்தி காட்டி விஜயகாந்த். உங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியில கூட உங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா? நீங்க சொல்லுங்க பாக்கலாம். இப்ப நீங்க வந்தீங்கல்ல, நீங்க 1 கோடி ரூபாய் நடிகர் சங்கத்துக்கு கொடுத்தார். விஜயகாந்த் மாதிரி நடிகர் சங்க கடன் பிரச்சனை விஜயகாந்த் தீர்த்த பிறகும் நடிகர் சங்கத்துக்கு கடன் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க. வெளிநாட்டில் ஜனநாயகனுக்கு நடத்தினது மாதிரி மிக பிரம்மாண்ட விழா நடத்தி நடிகர் சங்க கட்டடத்துக்கு கடனை அடைத்து விட்டு அதை பத்தி தீர்ப்பதற்கு உங்களுக்கு வழிவகை இருக்கா? நம்ம மற்ற பிளாக் டிக்கெட் பிரச்சனைக்கெல்லாம் போல, விஜயகாந்துக்கு இருக்கிற அந்த ஆளுமை, நிர்வாக திறமை மாதிரி உங்களால வெளியுலகத்துக்கு காட்ட முடிந்ததா? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் பேசுற பேச்சு அந்த விஜயகாந்தே தேர்தல் அரசியல் வந்த பிறகு இவ்வளவு கஷ்டப்பட்டா நாம் பார்க்கிறோம். உங்களுக்கு வயது இருக்கிறது, போராடுங்கள், வாங்க அரசியலுக்கு வாங்க, போராடுங்க. ஆனா பனையூர் டு சென்ட் ஜார்ஜ் கோட்டை இந்த கனவுல மட்டும் இருக்காதீங்க. 2026 உங்களுக்கான தேர்தல், உங்களுக்கான அரசியல் மட்டும் நீங்க நினைக்காதீங்க. அப்படிப்பட்ட ஏப்பச்சாப்ப கட்சி திமுகவும் அல்ல, அதிமுகவும் அல்ல. ரெண்டு கட்சிகளும் நினைத்தால் எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு இத்தனை ஆண்டுகள் நம்மளும் பார்க்கிறோம். பொறுத்திருந்து பாருங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.